BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து அலச போகிறோம். அதற்காக நம்மிடம் வந்து ஒரு சீனியர் அட்வொகேட், அதுவும் இல்லாமல் ஆம் ஆத்மி கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வேல்முருகன் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். Fine fine.
இப்போ எல்லாருமே எதிர்பார்த்த பாஜகவோட தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. எப்படி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை விட அந்த தேர்தல் அறிக்கை அருமையா இருக்கா?
அப்சல்யூட்டாக அது வந்துட்டு ஒரு உதவித்த ஒரு வேஸ்ட் பேப்பராக தான் அதை நம்ம பார்க்கப்பட வேண்டும். அதில் வந்துட்டு ஆமாம், அப்சல்யூட்லி அதில் ஒன்றுமே இல்லைங்களே.
நீங்க அந்த பார்வையில தான் பார்ப்பீங்க. ம்
அதாவது நம்ம இந்தியா கூட்டணியோட பல்வேறு கட்சிகளுடைய அறிக்கை பார்க்கறதுக்கும் இந்த கட்சியோட அறிக்கையும் பார்த்தீங்கன்னா they have not brought anything about the existence. சும்மா அவங்க வந்துட்டு இந்த கடந்த 10 ஃபஸ்ட்டு திங் இந்த 10 இயர்ஸாக வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்களோ that has not reflected. அப்படி இருக்கிறப்ப இனிமேலும் என்ன ப்ராமிஸ் கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதில் ஒரு அடிப்படையான நம்முடைய சமூகத்திற்கும் இந்திய தேசத்துக்கு தேவையான எந்த விதமான சராசரி மனிதனுக்கு தேவையான எந்த விதமான மேனிஃபெஸ்டோவும் அதில் கிடையாது. ஒன்லி வந்துட்டு அவங்க வந்துட்டு வழக்கம் போல் வந்து காமன் சிவில் கோட், அந்த ஒரே ஒரே நேஷன் ஒரே தேர்தல் அப்படின்னு ஒரு உதவித்த ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க தவிர மக்களுடைய சராசரி மனிதனுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய அந்த பொருளாதார வசதியை மேம்படுத்துகிற விதமாக எந்த விதமான அறிக்கையும் அதில் இல்லை. அது கடந்த 10 வருஷமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் கூட எதுவுமே அதில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. அவர்கள் சொன்ன அந்த வேலை வாய்ப்புகளோ இல்லை இந்திய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கான ஒரு idea, it's a road map, அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அதில் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய இங்கே தமிழகத்தில் இந்திய கூட்டணியோட திமுகவுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், அதில் பல்வேறு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மாற்றுறதுக்கும் இந்திய இந்த கான்ஸ்டியூஷனை வந்துட்டு அதை வந்துட்டு ஒன்றிணைத்தற்கும் பல்வேறு விஷயங்கள் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் இப்போ வந்து பாஜகவும் வந்து மக்கள் நலன் கருதி மக்களுக்கு தேவையான திட்டங்களை தானே அறிவிச்சிருக்காங்க. முக்கியமா இலவச வீடு கட்டித்தரோன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இலவச வீடுல வந்துட்டு major contribution is done by the respective state governments, அப்படிதான் அதில் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த வீடு கட்டுறதோ அல்ல வந்து நம்மளுடைய நீங்கள் குறிப்பாக சொன்னா அந்த வீடு கட்டுற விஷயத்துல மட்டும் it is a major contribution is done by the state government.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னமும் வந்துட்டு அதை விட அதாவது பொருளாதார நிலையே ஒரு இண்டிவிஜுவலுடைய பொருளாதார நிலையை மாத்துறதுக்கு, ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்வாதாரத்தை மாத்துறதுக்கு நீங்க எந்த விஷயமும் அதுல இல்லை. நீங்க அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, காமன் சிவில் கோட் கொண்டு வருவோம், அப்புறம் வந்துட்டு ஒன் நேஷன் ஒன் election அப்படி, அப்புறம் வந்துட்டு புதுசாக ஒரு வடை சுட்டுருக்குறாங்க. என்னன்னா நாங்கள் வந்து மெட்ரோ ரயில் வந்துட்டு பல்வேறு இடத்துல, ஐ மீன் புல்லட் ட்ரெயின் வந்துட்டு அமைக்க போகிறோன்றது. ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த அந்த புல்லட் ட்ரெயினோட இதுவே வந்துட்டு project is not has been completed. அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு காலத்துக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை, அதாவது மக்களுடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்யக்கூடிய விதமாக தான் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிற தவிர இப்போ குறிப்பிட்டு மக்களுக்கான தேவையை குறித்து அந்த அறிக்கையில் எதுவுமே கிடையாது. இன்னமும் வந்து அவங்க they want to polarise the society or divisive politics. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காமன் சிவில் கோடு கொண்டு வருவோம் அப்படின்ற சொல்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா it is only an attempt to அந்த போலரைசேஷன் ஆஃப் கம்யூனல் ஓட்ஸ் அப்படி தான் அவங்க வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ கடும் எதிர்ப்பை சந்திச்ச இந்த பொது சிவில் சட்டமாகட்டும், இந்த ஒன் நேஷன் ஒன் election, இது ரெண்டும் வந்து சாதக பாதகங்கள் என்ன? ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க இந்த மாதிரி ஒன் நேஷன் ஒன் election வந்தா நல்லதுதான், ஒரே election செலவு இல்லைன்றாங்க. ஆனா பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் தேர்தல்ன்றதே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயங்களும் பரப்பப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முயற்சியே வந்துட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்றது. காரணம் என்னன்னா they are trying to bring up இந்த presidential form of government and authoritarianism. அது மாதிரி வந்து ஒரு எதோச்சதிகாரமும் சர்வாதிகார போக்கை நோக்கி தான் அந்த தேர்தல் அறிக்கை இருக்குது. நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பல்வேறு நிலை தேர்தல் இருக்கு. இங்கே நம்ம அதாவது நம்மளுடைய பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷனாக இருக்கட்டும், அல்லது வந்து அப்போ நீங்கள் வந்து cooperative societies is very foundation of this functioning of this country. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதெல்லாம் இல்லாமல் அண்ட் அந்த ரெஸ்பெக்ட் நீங்கள் தான் எலெக்ஷன்லேயே வந்துட்டு ஒரு கட்சியை வந்துட்டு நீங்கள் அவங்க கஷ்டப்பட்டு வின் பண்ணுற ஒரு எம்எல்ஏக்களையும் எம்பிகளும் நீங்கள் விலை பேசி மாற்றிடுறீங்க. பல லட்சம் பல கோடிக்கணக்கான மக்களுடைய ஆதரவு பெற்ற கட்சிகளை இது வரைக்கும் கிட்டத்தட்ட 400 எம்எல்ஏக்களை வந்து நீங்கள் விலை பேசி விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க. bjp கடந்த 10 ஆண்டுகளில் வந்து 400 எல்லா பல்வேறு கட்சிகள்ல இருந்து மாற்றி இருக்கிறாங்க.
எல்லா கட்சியில இருந்தும் காங்கிரஸ்ல இருந்தும். ஆனா இவங்களும் போற அளவுக்கு சில தவறுகளை செஞ்சு வச்சிருக்காங்களே, அவங்கள லாக் பண்றதுக்கான விஷயங்களை அவங்க பண்றதுனால தானே லாக் பண்றாங்க.
இல்ல இல்ல லாக் பண்றது எல்லாமே அடிப்படையில நீங்க அதிகாரத்துல இருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா அதிகாரத்துக்கு பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப பாருங்களேன், உதாரணத்துக்கு மிக சிறப்பாக செயல்பட்ட கெஜ்ரிவால் அரசாங்கத்தை வந்து இன்னைக்கு வந்து முடக்கும் விதமாக நீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க. நீங்க அவருடைய அந்த தேர்தல் பரப்புரை பண்ண முடியல. அங்க 3 முறை பொதுமக்களால் ஏகோபித்த முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கெஜ்ரிவால் அவர்களுடைய கவர்மெண்ட்டை நீங்க இந்த PMLA act மூலியமா அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து செயல்பட முடக்க நினைக்கிறீங்க. இது போன்ற செயல்பாடுகள் தானே இருக்குது. அப்ப அந்த மாதிரியான நிலைக்கு வந்து அவங்க ஒன் நேஷன் இந்த ஒன் election வந்துட்டு அவர்களுக்கு ஒரு மிக சாதகமாக இருக்கு. எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது, இந்த யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டாக கொண்டு வந்துடணும் அப்படின்ற அடிப்படையில் அவர்கள் செயல்படுறாங்க. அதனால அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது ஜனநாயகத்துக்கு விரோதமான விஷயம் மட்டும் இல்லை, it is against the our foundation of constitutional conscience.
ஆனா இதுல வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, இது கொண்டு வரணுன்றதுல அந்த விஷயத்துல இருக்காங்க. இப்ப எதிர்கட்சிகள் செயல்படுதா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியும் மக்கள் மனசுல இருக்குல்ல.
எதிர்கட்சிகள் இங்க சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுகின்றதோ அந்த இடத்தெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து அவர்கள் கவர்னர் மூலியமாக அவர்கள் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்க விஷயம். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல அங்க கவர்னர் மினிஸ்டர், அது சிஎமோட பிரச்சனை இல்லை. எங்கெங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் வந்து ஆட்சியில் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த நிலை தான் இருக்கிறது. அது வந்து மறைமுகமாக அவர்கள் trying to overtake the elected governance, இது போன்ற முயற்சி தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ இன்னைக்கு இந்த தேர்தல் அறிவிக்கை மட்டும் இல்லை, இன்றைய தினம் அவங்களுக்கு வந்து பட்டவர்த்தமாக the writing is clear on the wall. அதில் என்னன்னா அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. bjp வந்து மிகப்பெரிய தோல்வியை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்காக தான்.
ஆனா நீங்க மட்டும்தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வேற யாருமே சொல்ல.
நாங்க மட்டும் இல்லை, நாங்க மட்டும் இல்லை, இல்ல இல்ல
பாஜக வருவதற்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியா இருக்குன்னு உடனே ஊடகங்கள் வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்க. நீங்க வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியால இருக்கு.
ஊடகங்கள் அதுதான், அதாவது இல்ல நான் சொல்றேன் அதுதான். It is certain. அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய, நீங்க பார்த்திருக்கலாம், குஜராத்தில் 2 எம்பி கேண்டிடேட் வித்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. அண்ட் வெஸ்ட் பெங்கால்ல வித்ரா பண்ணிட்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஃபேக்டர், அவங்க ரொம்ப கான்பிடென்ட்டா 400 சீட்டு வின் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன அவர்கள் கான்பிடன்ஸ் இருந்திருந்தா அவர்கள் ஏன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஏன் வந்துட்டு கூட்டணியை தேடி ஓடிட்டு இருக்கிறாங்க? கர்நாடகால ஜேடிஎஸ் கிட்ட போனாங்க, இது ஒரிசால பிஜு ஜனதா தள் கிட்ட போனாங்க, ஆந்திரால நம்ம சந்திரபாபு நாயுடு அண்ட் ஜன் கல்யாண் கிட்ட போனாங்க, அப்புறம் உத்தரப்பிரதேஷ்ல அவர் ஆர்எல்டி கிட்ட போனாங்க, அப்புறம் நம்ம பீகார்ல நிதிஷ் கிட்ட போயிருக்கிறாங்க. இது மாதிரியான போன்ற விஷயங்கள்லாம் வந்து எதை தெரியுதுன்னா அவங்க வந்து ஒரு பெரிய நேரேட்டிவ் வந்து தப்பா கட்டமைக்கிறாங்க. நாங்க வந்து 400 சீட்டை வின் பண்ணிடுவோம், ஆனா உள்ளார்ந்து அவர்களுக்கு தெரியும் they are going to lose below 200 votes, 200 seats. நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் வந்து 200 to 220 சீட்ஸ்க்கு மேல அவர்கள் தாண்ட போவதில்லை. இதுதான் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம். குறிப்பா வந்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த தொகுதியிலுமே அவர்கள் வெற்றி பெற போவதில்லை. 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறதா, அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம். உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கு தெரியும் இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. Except one or two constituencies where there will be a close fight, in other 40 constituencies the DMK alliance is going to sweep.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி there will be close ஃபைட்ன்றது இப்போ வந்து மாறி ஏடிஎம்கேவும் இப்போ வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு கூறப்படுகிறது.
அதுதான் சொல்றேன் நான், டஃப் ஃபைட்ன்றது அந்த க்ளோஸ் ஃபைட்ன்றதே நான் சொல்றது வந்து not I am saying about the BJP. BJP is nowhere in the race. BJP absolutely அது ஒரு பொய்யாக பொய்யான இல்லை, நான் சொல்றேன் Different.
But it's gonna to be a different kind of election.
அதை இங்கே பொய்யா கட்டமைக்கப்பட்ட ஒரு அண்ணாமலை என்ற ஒரு பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஒரு தலைமையில் is a failed leader. அவர் உங்களுக்கு தெரியும், ஜூன் 4ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய இந்த இந்திய, அதாவது தமிழக வரலாற்றில் எப்படி ஒரு பிம்பம் உருவாக்க கட்டமைக்கப்பட்டது, அதன் தோல்வியை வந்துட்டு அப்போதுதான் bjp உணர்வார்கள். எப்படி அண்ணாமலை, அந்த அண்ணாமலைன்றதே வந்து கடைசியில் நீங்க வந்து எல்லை தான், அதாவது பொய்யின் அடையாளமாக மறுவடிவமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய தோல்வியை மோடிக்கும் bjpக்கும் இங்க தமிழகத்தில் தர இருக்கிறார்.
But you are keep on saying that is a failed leader. ஏன் அண்ணாமலை மேல ஒரு தனிப்பட்ட காண்டா?
இல்ல இல்ல, அவனுக்கு எங்களுக்கு கான்லாம் இல்ல, is only போட்டுறீங்க. நான் அதான் தமிழகத்துல என்ன சொன்னார் அவரு, ஒரு நாள் கோயம்புத்தூர்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு தமிழகத்திலே மிகப்பெரிய புரட்சி வெடிக்க போகுது அப்படின்னு ஒரு பிரஸ் மீட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். Nobody stand up அன்னைக்கு. அதை விட நீங்க நான் என்ன சொல்ல வேணும், நீங்க ஒரு பத்திரிகையாளரா உங்களுக்கு தெரியும் எப்படி அவர் ஒவ்வொரு முறையும் ஒரு பொய்யா கட்டமைச்சிட்டு இருக்காருன்றது ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? 20,000 புக்கு படிச்சேன்றது, 2 லட்சம் கேஸ் ஃபைல் பண்ணுன்றது, ஒவ்வொரு நிலையிலையும் வந்து அவர் இங்கே கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது சமூக ரீதியாக ஒரு ஹார்மோனியஸ் இந்தியாவுக்கே வந்து ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் மத ரீதியான மோதல்களை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மட்டுமே அவர் கட்டமைத்துட்டு இருக்கிறார். இங்க வந்து தமிழகத்தில், அதாவது இந்தியாவிற்கே மிகப்பெரிய அடையாளமாக எப்படி வந்து social fabric and harmonious life lead பண்ணக்கூடிய ஒரு சில மாநிலங்கள்ல தமிழகம் முதன்மையான மாநிலம். அந்த தமிழகத்தை அதுக்கு வந்து காரணம் வந்துட்டு பல்வேறு பல நூறாண்டுகளாக இங்கே வடிவமைக்கப்பட்ட குறிப்பாக திராவிட சிந்தனை, அப்புறம் வந்து நம்ம பெரியாருடைய சிந்தனை, அப்படி தொடர்ந்து வந்து இங்க வந்து அந்த மத மாச்சரியங்களுக்கெல்லாம் ஆட்படாமல் இங்க வந்து ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூகத்தை மாற்றணும்னு ஒரு மிகப்பெரிய முயற்சியை வந்துட்டு அவர் அட்டம் பண்ணாரு. That is going to end in failure.
Okay, again coming back to BJP manifesto. இப்போ நீங்களே மனசாட்சிப்படி சொல்லுங்க, அது டிஃபரன்ஸ் என்ன இருக்கு காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவும் bjpயோட மேனிஃபெஸ்டோவும்? எது வந்து பெருசா? உங்க எப்பவுமே நீங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ நல்லா இருக்குன்னு சொல்ல போறீங்க, பட் இவங்க இதுல எதுவுமே ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா?
அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து அவர் புதுசாக வந்து ஒரு இன்சூரன்ஸ் வந்து 70 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்குலாம் கொடுக்கணும். இந்த ஹெல்த், அதாவது சமூகத்தில் வந்துட்டு ஹெல்த் கேர்ன்றது ஒரு அடிப்படையான விஷயம். அந்த மாற்றத்தை வந்து குறிப்பா ரெண்டு மாநிலங்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. ஒன்று எங்களோட டெல்லி மாநிலத்தில் இந்த மொகலா கிளினிக் மூலியமா மிகப்பெரிய ஹெல்த் கேர் அந்த கேர் சிஸ்டத்தை வந்து மாற்றி இருக்கிறாங்க. அதே போன்று தமிழகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் இன்ஃபேக்ட் நம்ம தமிழகம் சென்னையும் வந்துட்டு இது மெடிக்கல் டூரிசம்ல முதன்மையா இருக்கக்கூடிய மாநிலங்கள். அந்த மாதிரி வந்து ஹெல்த் கேர் வந்து அடிப்படையாக உருவாக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அதெல்லாம் விட்டு இன்னைக்கு புதுசா உங்களுக்கு ஞானோதயம் வந்து, ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஏற்கனவே 60 இயர்ஸ் அபோவ் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ரயில்வே கன்செஷன் கொடுத்துருந்தோம். அதை you are withdrawn that. அது அடிப்படையில் தேவையான ஒரு விஷயம், அதை நீங்க வித்ட்ரா பண்ண. இன்னமும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெடிக்கல் கேர் வந்து ஹெல்த் கேர் வந்து தர வேண்டிய அரசாங்கம் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கு 18% GST வாங்குறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை வந்து நீங்க மாற்றத்துக்கு தயாரா இல்ல, அது பத்தியெல்லாம் பேசுறதுக்கு தயாரா இல்ல. ஆனா நீங்க வந்துட்டு இன்னைக்கு புதுசா வந்து 70 இயர்ஸ்க்கு மேல வந்து நாங்க வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. But why you are not change the 18% GST for medical insurance? இது ஒரு இந்த சமூகத்துல அடிப்படையா கொடுக்கப்பட வேண்டிய விஷயம் ஹெல்த் கேர். ஒரு மிக முக்கியமான அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு பணி வந்துட்டு நம்முடைய தேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலையில் இருக்க விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஹெல்த் கேர்ன்றது அத்தியாவசியமான பணி. அந்த பணியை நீங்க செய்யணும். அதை செய்ய தவறிவிட்ட பிறகும் அந்த இன்சூரன்ஸை நான் தனிப்பட்ட முறையில் நான் எடுக்கும் போது அதுக்கு நீ 18% GST கொடுன்றது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம்.
இது போன்ற பல்வேறு வரிகள் வந்துட்டு சாப்பிட்றதுல இருந்து எல்லாத்துக்குமே வரி போட்டு நீங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க மக்கள் கிட்ட இருந்து பெறப்பட்ட பணங்களை வந்து நீங்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு பல்வேறு தேசத்தில் இருக்கக்கூடிய ரயில்வேல இருந்து ஷிப்பிங் கார்பரேஷன்ல இருந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி இதெல்லாம் நீங்க பிரைவேடைஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ what commitment you have with common man? அது மாதிரியான விஷயங்கள் நீ எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.